வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் சாரநாத் புத்த சிலையை பற்றி பார்க்க போகின்றோம். சாரநாத் புத்த சிலை எனும்போது சாரநாத் என்னுமிடமானது இந்தியாவிலே மிக முக்கியமான இடமாக காணப்படுகின்றது. ஏனெனில் இங்குதான் பௌத்த சமயத்தின் முக்கிய கேந்திர நிலையமாக காணப்படுகின்றது. இந்தியாவிலே பௌத்த மதத்தின் பிறப்பு மற்றும் வளர்ச்சியுடன் மிகவும் நெருங்கிய தொடர்புடைய இடமாக சாரநாத் உள்ளது. ஏனென்றால் இந்த இடத்தில் தான் புத்தர் தனது முதலாவது 5 சீடர்களுக்கு தனது முதல் போதனைகள் மற்றும் தர்ம கொள்கைகளையும் வெளியிட்டார். 4 தெய்வீக உண்மைகள் மற்றும் 8 வழிமார்க்கங்களையும் அவர் இங்கு வெளியிட்டதாக கூறப்படுகின்றது.
இந்திய சிற்பக்கலையின் அரிய படைப்பான சாரநாத் புத்தர் சிலை. சாரநாத் புத்தர் சிலை குப்தர் கால படைப்புகளில் ஒன்றாகும். இப்புத்தர் சிலையானது சாரநாத் பள்ளியைச் சேர்ந்த ஒரு படைப்பு. இந்த புத்தர் சிலையை சூனார் என்னும் ஒரு வகை கல்லிலே செதுக்கியிருக்கிறார்கள். புத்தர் சிலையை நோக்குவோமானால் இது பத்மாசன முறையிலே அமர்ந்துள்ளார். கைகள் தர்ம சக்கர முத்திரையை காட்டி நிற்கின்றது. இதன் கருப்பொருளை பார்ப்போம் என்றால் வாரணாசியில் உள்ள இசுப்பத்தான மிகதாய என்னுமிடத்திலே புத்தர் பெருமான் 5 பேருக்கு முதலாவதாக தர்ம உபதேசனை செய்யும் ஒரு காட்சி, ஒரு சந்தர்ப்பத்தை குறிக்கின்றதாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அதாவது புத்த பெருமான் 5 சீடர்களுக்கு முதன் முதலாக வாரணாசியிலே தர்ம போதனையை நடாத்தும் ஒரு காட்சி. இதற்கு ஆதாரமாக இந்த சிற்பத்திலே காணப்படுவது புத்த பெருமான் அமர்ந்திருக்கும் ஆசனத்தின் மத்தியிலே தர்ம சக்கரம் காணப்படுகின்றது. இருபுறத்திலே இரு மான்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய கீழே அவருக்கு கீழே சிறியதாக உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றது. புத்தரை பெரிதாகவும் அந்த சிறியதாக அவருடைய சீடர் உருவங்களை செதுக்கப்பட்டுள்ளதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதைவிட அவருக்கு பின்புறத்திலே பாரிய அழகிய ஒரு ஒளிவட்டம் காணப்படுகிறது. ஒளிவட்டத்திலே நுணுக்கமான மிகச்சிறிய சிற்பமாக பூக்கொடி அலங்காரங்கள் ஒளிவட்டத்தில் காணப்படுகிறது. இருபுறத்திலே இரு தேவதை உருவங்களும் செதுக்கப்பட்டுள்ளதை காணக்கூடியதாக இருக்கின்றது. புத்தருடைய உருவத்தினை பார்க்கும்போது அவருடைய தலைப்பகுதியிலே குடுமி காணப்படுகிறது. சுருண்ட முடி, பாதி திறந்த கண்கள், நீண்ட காது ஜோனைகள் போன்றவற்றின் மூலம் சாந்தமான பெருங்கருணை இயல்புகளை வெளிப்படுத்துவதாக, அவருடைய ஆளுமை இயல்புகளை வெளிப்படுத்துவதாக இந்த சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இச்சிற்பத்தினை தற்போது சாரநாத் அரும்பொருட்காட்சியகத்திலே நாம் காணக்கூடியதாக உள்ளது. சாரநாத்தில் உள்ள அரும்பொருட்காட்சியகத்திலே காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நாம் சாரநாத் புத்த சிலையினுடைய முக்கிய விடயங்களாக சுருக்கமாக பார்ப்போம் என்றால், இது சாரநாத் பள்ளியைச் சார்ந்த ஒரு படைப்பு, புத்தர் கால படைப்புகளில் ஒன்று. சூனார் என்னும் ஒரு வகை கல்லிலே செதுக்கப்பட்டுள்ளது. தர்ம சக்கர முத்திரையை கைகள் காட்டியுள்ளது. அமர்ந்துள்ள முறை பத்மாசன முறையிலே அமர்ந்திருக்கின்றார்.
இதன் கருப்பொருள் என்று சொன்னால் வாரணாசியிலே புத்தர் தன்னுடைய 5 சீடர்களுக்கு முதன் முதலாக தர்ம போதனையை நடத்தும் ஒரு சந்தர்ப்பத்தை இது குறிக்கின்றது. இதைவிட இதன் பின்பகுதியிலே ஒளிவட்டம் மற்றும் இரு தேவதை உருவங்கள் என்று இந்த மிகவும் சிறப்பான முறையில் மகாஜான பௌத்த எண்ணக்கருவை வெளிப்படுத்தும் முறையிலே இந்த சிற்பமானது சாரநாத் புத்தர் சிலையானது செதுக்கப்பட்டுள்ளதை காணக்கூடியதாக உள்ளது. தற்போது இதனை சாரநாத் அரும்பொருட்காட்சியகத்திலே நாம் காணலாம். மீண்டும் ஒரு விடய பரப்பிலே சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.